டிட்வா புயல் காரணமாக ராமேஸ்வரம் அடுத்த தனுஷ்கோடிக்கு சுற்றுலா பயணிகள் செல்ல இரண்டாவது நாளாக தடை விதிக்கப்பட்டுள்ளது. கூடுதல் தகவல்களை செய்தியாளர் விஸ்வநாதன் கூற நாம் கேட்கலாம். வணக்கம் விஸ்வநாதன். டிட்வா புயல் காரணமாக பல்வேறு முன்னெச்சரிக்கை நடவடிக்கைகள் எடுக்கப்பட்டு வருகிறது. குறிப்பாக தனுஷ்கோடிக்கு சுற்றுலா பயணிகள் அனுமதிக்கப்படுவதில்லை அப்படின்ற ஒரு தகவல் கிடைக்கப்பெற்றிருக்கு. அங்க இருக்கக்கூடிய கள விவரங்களை பதிவு பண்ணுங்க. வேற என்னென்ன முன்னெச்சரிக்கை நடவடிக்கைகள் எடுக்கப்பட்டிருக்கு?
வணக்கம். வங்கக்கடலில் உருவாகியுள்ள டிட்வா புயல் எதிரொலி காரணமாக ராமேஸ்வரம் தீவு பகுதி முழுவதுமே நேற்று முதல் பார்த்தீங்கன்னா மணிக்கு நாற்பத்தைந்து முதல் அறுபத்தைந்து கிலோமீட்டர் வேகத்தில் காற்று வீசி சூறை காற்று வீசி வருது. இதனால வந்து தனுஷ்கோடி பகுதிக்கு வந்து செல்லக்கூடிய சுற்றுலா பயணிகளை மாவட்ட நிர்வாகம் இரண்டாவது நாளாக தடை விதிக்கப்பட்டுள்ளதால வரக்கூடிய சுற்றுலா பயணிகளை வந்து ஏமாற்றம் திரும்பி செல்லாங்க. அது மட்டும் இல்லாது தனுஷ்கோடி பகுதியில் வசிக்கக்கூடிய மக்களை வந்து முன்னெச்சரிக்கை நடவடிக்கையாக அங்கிருந்த மாவட்ட நிர்வாகம் அப்புறப்படுத்தி ராமேஸ்வரம் நகர்ப்பகுதியில் உள்ள புகழ் காப்பக தங்க வைக்கப்பட்டு அவர்களுக்கு தேவையான உணவு, குடிநீர் உள்ளிட்ட அனைத்து வசதிகளும் ஏற்ப ஏற்படுத்தி கொடுத்து வராங்க.
நன்றி விஸ்வநாதன் உங்களுடைய தகவல்களுக்கு. தொடர் மழையால் ராமேஸ்வரம் அருகே சுற்றுலா வேன் கால்வாய்க்குள் பாய்ந்து விபத்திற்குள்ளானது. கூடுதல் தகவல்களை செய்தியாளர் சோனை முத்தன் வழங்க நாம் கேட்கலாம். வணக்கம் சோனை முத்தன், தற்போது சுற்றுலா பயணிகள் மீட்கப்பட்டிருக்கிறார்களா? விபத்து தொடர்பான முழு விவரங்களையும் பதிவு பண்ணுங்க.
வணக்கம். அதாவது டிட்வா புயல் காரணமாக ராமநாதபுரம் மாவட்டம் முழுவதுமே தொடர் மழை மற்றும் வானம் மேகமூட்டத்துடன் காணப்படக்கூடிய இந்த நிலையில பெங்களூரிலிருந்து ராமேஸ்வரம் நோக்கி வந்த சுற்றுலா வேன் ஒன்று தற்போது பயணிகளோடு சாலையோரம் இருந்த கால்வாய்க்குள் பாய்ந்ததுனால பரபரப்பானது ஏற்பட்டிருக்கிறது. ராமேஸ்வரத்திற்கு பல்வேறு மாவட்டம் மற்றும் மாநிலங்களிலிருந்து நாளொன்றுக்கு ஏராளமான சுற்றுலா பயணிகள் வருகை தந்து கொண்டுள்ளனர். அதன் அடிப்படையில நேற்று மாலை பெங்களூரிலிருந்து கிளம்பிய சுற்றுலா வேன் ஒன்று பதினைந்துக்கும் மேற்பட்ட பயணிகளோடு ராமேஸ்வரம் நோக்கி வந்து கொண்டிருந்தது. இந்த நிலையில ராமநாதபுரம் மாவட்டம் வேதாளை அருகே வரும் பொழுது மழை மற்றும் மேகமூட்டத்தின் காரணமாக ஓட்டுநருடைய அந்த கட்டுப்பாட்டை இழந்து திடீரென வேன் அந்த பகுதியில் இருக்கக்கூடிய கால்வாய்க்குள் புகுந்தது. நல்வாய்ப்பாக அருகில் இருந்த பொதுமக்கள் உடனடியாக சென்று வேனில் இருந்த சுற்றுலா பயணிகளை மீட்டு யாருக்கும் எந்த விதமான காயமின்றி உயிர் தப்பினர். திடீரென தேசிய நெடுஞ்சாலையில் சென்று கொண்டிருந்த வேன் ஒன்று மழைநீர் தேங்கி குளம்போல் நிற்கக்கூடிய அந்த கால்வாய்க்குள் புகுந்த சம்பவம் பரபரப்பை ஏற்படுத்தியிருக்கிறது. அதில் வந்த பயணிகள் யாருக்கும் எந்த விதமான காயமின்றி தற்போது அந்த பகுதியில காத்திருக்கின்றனர்.
நன்றி சோனை முத்தன் உங்களுடைய தகவல்களுக்கு.
இனி செல்லும் இடமெல்லாம் செய்தி. தந்தி டிவியின் வாட்ஸ்அப் சேனலை ஃபாலோ பண்ணினா செல்ல இருக்கும் இடமெல்லாம் செய்தி. இதோ கியூஆர் கோட், இப்பவே ஸ்கேன் பண்ணுங்க, ஃபாலோ பண்ணுங்க.